தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கம் புதிய மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுக்கும் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கம் புதிய மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுக்கும் கூட்டம் மாவட்ட தலைவர் செங்கம் குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினருமான நாராயணசாமி கலந்து கொண்டு காங்கிரஸ் நிர்வாகிகளை சந்தித்து புதிய மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தேர்வு குறித்தும் கட்சியின் நிலைப்பாடுகள் குறித்தும் கட்சி நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ள மாவட்ட தலைவர்களை மாற்றுவதற்கான கருத்துக்களை கேட்கும் கூட்டத்திற்கு வந்திருந்ததாகவும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல்காந்தி அறிவுறுத்தலின்படி அந்தந்த மாவட்டத்திற்கு சென்று கருத்துக்கள் கேட்கப்பட்டு மாவட்ட தலைவர்கள் தொடர வேண்டுமா அல்லது புதிய தலைவர் நியமிக்க வேண்டுமா என்பது குறித்து கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணியில் அறுபத்தைந்து லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டு பாஜக சொல்வதை கேட்டு இந்திய தேர்தல் ஆணையம் நடந்து கொள்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். வாக்காளருக்கான சிறப்பு தீவிர திருத்த பணி பயனளிக்காது எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக கூட்டணியில் கூடுதல் தொகுதி கேட்கப்படும் என்றும் திமுகவுடன் கூட்டணி தொடரும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுக வெற்றி பெற்ற இரண்டு தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று கூட்டணி தலைவர்களிடம் இது குறித்து தெரிவிப்பதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை நகர தலைவர் வெற்றி செல்வன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மோகன்குமார், வட்டார தலைவர் ராமதாஸ், கோபாலகிருஷ்ணன், நகர தலைவர் செல்வம், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஷாஜகான் உட்பட மாவட்ட, வட்டார, நகர பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேணுகோபால்ஜி என்னை ஏஐசிசி அப்சர்வராக பண்ணி இந்த மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறார். இந்த மாவட்டத்தில் நாலு அசம்பிளி செக்மெண்ட் வருது, ஒம்பது பிளாக் காங்கிரஸ் கமிட்டிங்க இருக்குது, அப்புறம் ஒரு முனிசிபாலிட்டி, ஒரு கார்பரேஷன் இருக்குது. எல்லா இடத்துக்கும் நான் போய் எல்லா நம்ம பார்ட்டி ஒர்க்கர்ஸாக லீடர்ஸாக பார்த்து அவங்கள என்ன சொல்லுவாங்களோ அதை கேட்டு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு தலைவர் யாரை பண்ணுன்னு இப்போ இருக்கிற குமாரவே கண்டினியூ பண்ணுமா இல்லாமல் சேஞ்ச் பண்ணுமா, அவங்கக்கிட்ட ஒப்பீனியனை வாங்கின்னு அந்த ரிப்போர்ட்டை இந்த ப்ரோசஸ் எல்லாமே டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளே முடிக்கணும். டிசம்பர் எட்டாம் தாரீக்கு உள்ளே இந்த என்டையர் ரிப்போர்ட்டை நான் டெல்லிக்கு அனுப்பினேன். அந்த ரிப்போர்ட்டை பற்றி அவங்களெல்லாம் சர்வே பண்ணி என்கொயரி பண்ணுவாங்க. அப்புறமா என்னை டெல்லிக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நான் யார் யார் பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பானோ அவங்கள பற்றி என்னை கேட்குவாங்க. என்னத்துக்கு இவங்கள நம்பர் ஒன்று போட்டிருக்கிறேன், என்னத்துக்கு நம்பர் டூ இவங்கள போட்டிருக்கேன்னு கேட்டுவாங்க.
இப்போ என்ன நான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறேன் இல்லையா, ஒர்க்கர்ஸ் லீடர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதை ஜஸ்டிஃபை பண்ண நான். என்னத்துக்கு இந்த ப்ரோசஸ்னா, லாஸ்ட் டிசம்பரில் அகமதாபாத் குஜராத்தில் ஏஐசிசி கன்வென்ஷன் நடந்துச்சு. அப்போ எல்லாம் நம்ம பார்ட்டி தலைவருங்கெல்லாம் சரி ஒரு முடிவு எடுத்தார். Two thousand twenty five entire year Sangathan Srujan Abhiyan, இங்கே பின்னாலே பேனர் போட்டிருக்கா இல்லையா, அந்த ப்ரோக்ராமை என்டையர் இந்தியாவில் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ எண்டாமே இந்தியாமே எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது ப்ரோசஸ். புது புது டிசிசி தலைவர் அப்பாயிண்ட் பண்ணி ஆச்சு. இப்போ இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது. அதோட தான் தமிழ்நாடுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன மாதிரி முப்பத்தொன்பது பேர் வந்திருக்காங்க தமிழ்நாட்டில். எல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாவட்டம்ல அவங்க போய் இதே மாதிரி எல்லாம் ப்ரோசஸ் பண்ணின்னு இருக்காரு. ஸோ நான் வந்து மூணு நாள் ஆச்சு. இப்போ இன்னும் ஏழு நாள் இங்கே இருப்பேன் நான். ஸோ எல்லா பிளாக்குக்கு எல்லா அசம்பிளிக்கும் நான் போவேன். போய் நம்ம லீடர்ஸ் எல்லாம் பார்த்து என்ன ஒப்பீனியன் சொல்லுங்க, இந்த மாவட்ட தலைவர் அவங்களே கண்டினியூ ஆகணுமா இல்லைன்னா புது யார் வரீங்கன்னுட்டு. நம்ம ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாவட்டத்துக்கே போகணும், வில்லேஜுக்கு போகணும். அங்கே போய் நம்ம ஆர்டினரி ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஆர்கனைசேஷன் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் அவங்கக்கிட்ட ஃபைனான்ஸ் கிடையாது, அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. ஆனால் அவர் நம்ம தொகுதியில் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு சான்ஸே கிடைக்கிறது. இப்போ இப்போ வந்து நான் எல்லாருமே கேட்குவேன், யார் யாருக்கு அப்ளிகேஷன் போடணுமோ, இந்த தலைவர் போஸ்ட்டுக்கு யார் அப்ளிகேஷன் போடணுமோ நாங்கள் அப்ளிகேஷனில் கொடுக்கோம். இப்போ வாங்கினதெல்லாம் ஃபில்அப் பண்ணி எனக்கு வாபஸ் கொடுக்கணும். எனக்கு இப்போ குமார் கூட கண்டினியூ, அவரு கூட அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்அப் பண்ணி போடணும் நம்மளுக்கு. இதெல்லாமே இந்த எக்ஸசைஸ் ப்ரோசஸை பண்ணிட்டு நாங்கள் டெல்லிக்கு அனுப்புவோம். என்னத்துக்கு இதெல்லாமே பண்ணுறோன்னா, வரப்போ எலெக்ஷன்ஸ் இருக்குது இல்லையா, எலெக்ஷன்ல நம்ம காங்கிரஸ் கட்சிக்காரருக்கு சரியான ஒரு சான்ஸ் கிடைக்கணும். அது லோக்கல் பாடி எலெக்ஷன் ஆகிட்டு, எம்எல்ஏ எலெக்ஷன் ஆகிட்டு, எம்பி எலெக்ஷன் ஆகிட்டு, நம்ம தொகுதியில் யார் யார் வேலை பண்ணியிருக்காங்க, சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கிடைக்கணும் இல்லையா. அதுக்காக நம்ம பார்ட்டியை மஜ்பூத்து பண்ணு, ஸ்ட்ராங் பண்ணணுட்டு நான் இங்கே வந்திருக்கிறது. மூணாவது நாள் இன்னைக்கு, மூணாவது நாள் இப்போ நான் இந்த இங்கே வந்திருக்கேன், இந்த பிளாக்குக்கு வந்திருக்கிறேன். நான் எல்லாருமே பேசி நான் அப்புறமா மீட்டிங் ஆச்சுன்னா வெளியில உள்ள உக்கார ஒரு ரூம்ல உக்காடுறேன் நான். யாரான பெரிய பெரிய லீடர்ஸ் யார் இருக்காங்க இண்டிவிஜுவலாக வந்து அவங்க ஒப்பீனியன் சொல்லலாம். யார் வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கிறாங்களோ, கிராமத்துல இருந்து வந்திருக்கிறாங்களோ, அவங்க வேணும் கும்பு கும்பா வந்து என்கிட்ட பேசலாம். பேசிட்டு அவங்களுக்கு யார் வேணும், யாரை பிரசிடென்ட் தலைவராக பண்ணானா காங்கிரஸ் பார்ட்டியை நல்லா எடுத்துன்னு போறாரு. இங்க இருக்கிற எல்லாமே வர்க்கத்துல என்ன எஸ்சி இருக்கலாம், எஸ்டி இருக்கலாம், மைனாரிட்டி இருக்கலாம், மேஜர் கம்யூனிட்டி இருக்கலாம், லேடிஸ் இருக்கலாம், யூத்ஸ் இருக்கலாம், எல்லாருமே கூட எடுத்துன்னு போற கெப்பாசிட்டி இருக்கிறவங்கள பேரை நான் எடுத்துன்னு போகணும். நான் அதுக்காக எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். எல்லாரும் வந்து என்கிட்ட பேசுன்னு. சும்மா இங்க மீட்டிங் ஆகும்போது சண்டை போடுறது, அது பண்றது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி யாருன்னா பண்ணாரன்னா இம்மிடியட்டா அவங்கள பார்ட்டிலேருந்து எக்ஸ்பெல் பண்ணி வச்சிடுறேன்.
எஸ்ஐஆர் ஸோ உங்களுக்கே தெரியும், நாங்கள் நம்ம ராகுல் காந்தி இப்போ ஓட்சோரி ஓட்சோரின்னு இடீ இந்தியாவில் எல்லாருக்குமே சொல்லின்னு வந்திருக்காரு.
மறுதிருத்தம்.
எந்த மாதிரி ஓட்சோரின்னு ப்ராக்டிக்கலாக ப்ரூஃப் கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி ஒன்றுமே கவலையே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா income tax department, C B I, E D department, election commission of India, இவங்க எல்லாமே நரேந்திர மோடி என்ன சொல்லுவாங்களோ அதுதான் கேட்குவாங்க அவங்க. இப்போ இந்த எஸ்ஐ பண்ணியிருக்காங்க இல்லையா, இது பண்ணிட்டு ஓட்சோரி நாங்கள் போய் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் கொடுக்கணும் கமிஷனருக்கு. கமிஷனருக்கு என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை அவங்க. இந்த மாதிரி இருக்குது. இது நாங்கள் அதெல்லாமே அவங்கள பிளான் என்னன்னா, ஃபியூச்சர் எலெக்ஷன்ஸ்ல யாரே அப்போசிஷன் பார்ட்டி இருக்கக்கூடாது. யார் ஓட்டார் இருக்கா அவங்க ஓட்டார் எடுத்துட்டு அவங்க எல்லாருமே. இப்போ பீகார் எலெக்ஷன்ல அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு டெலீட் பண்ணாங்க. புதுசா பதினஞ்சு லட்சம் ஓட்டு இன்க்ளூட் பண்ணாங்க. பீகார் எலெக்ஷன்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும், இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்த ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இல்லை. மக்கள் எல்லாரும் தீர்மானம் பண்ணியிருந்தாங்க, இந்த வாட்டி ஆர்ஜேடி காங்கிரஸ் பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடணும்னு. ஆனா எலெக்ஷன் என்ன ஆச்சு? இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல இருநூத்தி ரெண்டு சீட் அவங்க இருக்குவாங்க. இது டெமோக்ரஸியா? இது ஆர்ஜேடி பார்ட்டி, லாலு பிரசாத் யாதவ் பார்ட்டி இருக்கு இல்லையா, இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க இந்த எலெக்ஷன்ல. ஹையஸ்ட் நம்பர் ஒன் பொசிஷன்ல அவங்க தான் இருக்கிறது. இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினு சீட் எவ்வளோ தெரியுமா? இருபத்தஞ்சு சீட் வந்திருக்குது. ஆனா பிஜேபி அவங்க வாங்கியிருக்குது பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு, ஆனா சீட்டு எண்பத்தி ஒன்பது. எங்க இருக்கு டெமோக்ரஸி? இருக்குதா? யாரை கேட்கணும் நாங்க? அதுக்கு தான் இந்த ஓட்டு சோரியை நாங்க ராகுல் காந்தி என்டையர் இந்தியாவில் இந்த பெரிய இது டெமோக்ரஸியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போராடி இருக்காரு. எனிதிங் எல்ஸ்?
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இருக்கு காங்கிரஸ். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இருக்கு காங்கிரஸ். கூடுதல் தொகுதி கேட்கப்படுமா அப்படின்ட்டு.
இப்போ அந்த தீர்மானம் நம்ம ஹைகமாண்ட் எடுக்குது. ஸோ நாங்கள் டிஎம்கே கார கோல கோயலேஷன் கவர்மெண்ட் இருக்குது. ஸோ நான் த்ரீ டேஸ்ல நான் சொல்லினே வந்து இருக்கிறேன். நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு அசம்பிளி கான்ஸ்டியூன்சி இருக்குது. லாஸ்ட் டைம் ஒன்று கூட காங்கிரஸுக்கு கிடைக்கல. எட்டுல இப்போ டிஎம்கே கார ஆறு எம்எல்ஏ இருக்காரு, ரெண்டு கான்ஸ்டியூன்சில ஏடிஎம்கே இருக்குது. எங்க ஏடிஎம்கே கெலிச்சிருக்கலாங்கோ அந்த ரெண்டு சீட்டு காங்கிரஸுக்கு வேணும்னு நாங்கள் ஃபைட் பண்ண. இப்போ கண்டிப்பா கண்டினியூட்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டினியூட்டி இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன நம்ம தலைவர்களை ஹைகமாண்டை ஃபோர்ஸ் பண்றோம்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சீட்டு வாங்குங்க காங்கிரஸ் பார்ட்டிக்கு கேட்க போறோம்.
அப்படி சீட்டு வாங்காத பட்சத்துல கூட்டணி மாறுமா?
மாறாது, மாறாது.
மாறாது. தவெகவுடன் மாறுவதா பேச்சுவார்த்தை அடிபடுது. மூத்த தலைவர்கள் வந்து நட்புறவு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை. ஸோ அல்டிமேட்லி யார் என்ன பேசினா கூட ultimate ultimately high command will take a decision. அதுதான்.